மோடி அவர்கள் இந்த மண்ணில் கால் வச்சதுமே உதயசூரியனை மறைஞ்சிருச்சான் மழை வந்து கோமாளி மழை வந்திருக்கு சொல்றது யாரு நம்ம பழனிசாமி தோல்வி சாமி வாழ்க்கை முழுக்க கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படி தெரியும் பழனிசாமி வாழ்க்கை பழனிச்சல் வாழ்க்கை முழுவதும் காலையே பார்த்துட்டு தெரியும் ஒரு முறை தலை நிமிந்து பாருங்க அப்பதான் சூரியனுடைய இருப்பு பவர் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பதாக தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூடிய வஞ்சகத்தை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சலோ முதுகெலும்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கு சிவையை அமலாக்கத்துறை போன்ற பேரை கேட்டான ஓடி ஓடுகிற கோழைகள் தமிழ்நாட்டில் உரிமைகளை எப்படி காப்பாற்றுவாங்க பாஜக ஏவல் படையா செயல்படுகிற புலனாய்வு அமைப்புகளை வச்சுக்கிட்டு திமுகவை மிரட்டி பார்க்கலாம் பணி வைக்கலாம் நினைச்சா மக்களுடைய ஆதரவோடு அதை எதிர்கொள்கிற உறுதி திமுகவுக்கு இருக்கு நாங்க பணிய மாட்டோம் துணிஞ்சு ஒரு கை பார்ப்போம் நேற்று முன்தினம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறார் இனி அடிக்கடி இந்த பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் எதிர்பார்க்கலாம் தேர்தல் சீசன் வந்துட்டா போதும் தமிழ்நாட்டுக்கு வந்து பல வெரைட்டியில அவர் வடைகளை சொல்றது வழக்கம் இந்த முறையும் வந்தார் வழக்கமான பழைய வடைகளை தான் சுட்டு போயிருக்கார் அந்த மாவும் புளிச்சு போச்சு அதை கேட்டு கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் காதும் புளிச்சு போச்சு மாண்புமிகு பிரதமர் அவர்களே கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நினைவு உங்களுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கவில்லை தமிழ்நாட்டுக்கு நீங்க எத்தனை முறை வந்து பிரச்சாரம் பண்ணீங்க அதுக்கு பரிசா முழுமையான தோல்வியை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பரிசா கொடுத்தது மறந்து போச்சா பழனிசாமி இல்ல தி கிரேட் பத்து தோல்வி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எல்லா தேர்தலையும் தோல்வியை தவிர எதுவும் காணாத மாவீரர் இப்படி ஒரு ஃபெயிலியர் கும்பல சேர்ந்து கொள்கையால இணைக்கூடிய திமுக கூட்டணி வீழ்த்த போறாங்களோ தமிழ்நாட்டை வளர்க்க வளர்க்க எப்படி சொல்ல முடியுது நல்லா கவனிங்க அதிமுக அரசு இல்ல அவங்களே என்ன தான் சொல்றாங்க இப்போ நீங்க வந்து வந்து வளர்க்கிற நிலையில நாங்க இருக்கிறோம் தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ந்துதான் இருக்கு நாளும் வளர்ந்துகிட்டே இருக்கு இது நீங்க கெடுக்காம இருந்தாலே போதும் தமிழ்நாடு பொருளாதாரத்துல தொழில் முதலீட்டுல கல்வியில வேலை வாய்ப்புல மருத்துவத்துல சமூக வளர்ச்சி குறியீடுகள்ல வளர்ந்து இருக்கு ஒன்றிய அரசாலயே மறைக்கவோ சொல்லுது பிரதமர் இருக்கு தமிழ்நாட்டை அழிக்கும் உங்க எண்ணம் பலிக்காது பக்தர்கள் மனமகள் ஆட்சியை நம்ம காஞ்சிபுரம் கோயில்கள் நிறைந்த நகரம் இங்க குழப்பம் ஏற்படுத்த நினைச்சா அந்த எண்ணம் நிறைவேறாது நாடும் நாட்டு மக்கள் அமைதியாக வாழுகிற இந்த நிலை சிலருக்கு பிடிக்கிற ஏன் பிரதமரை அழகல்ல இந்தியாவுக்குள்ள போதைப் பொருள் உடையதை தடுக்க வேண்டியது பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் இல்ல மகாராஷ்டிராவில போய் பேச வேண்டியதை மதுராந்தகத்தை வந்து பேசிட்டு போறது நியாயமா அடுத்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இதை வேற பிரதமர் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு புதுமை பெண் விடியல் பெண் விடியல் பயணம் உரிமை தொகை தோழி விடுதுன்னு பெண்களுக்காக நாங்கள் செயல்படுத்துகிற திட்டங்களால் பெண்களுடைய சமூக பங்களிப்பு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு அதிகமான மாணவிகள் கல்லூரிகளுக்கு வந்து படிக்க வர்றது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் அதிகமான பெண்கள் தொழிற்சாலையில் வேலை பார்ப்பது தமிழ்நாட்டில் தான் இது எதுவும் தெரியாமல் ஆளுநர் போலவே பிரதமர் அவர்கள் பேசுவது மிக மிக கண்டனத்துக்குரியது ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணான கூட்டுப்பாளை வன்கொடுமைக்கு உள்ளாக்கின விடுதலை செஞ்சது குஜராத் அரசு உலகமே அதிர்ச்சி அடைந்தாங்களா நீங்க பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசலாமா அதுவும் பாலியல் குற்றங்கள் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு முன் விடுதலை கிடையாதுன்னு சட்டமன்றத்தில் தடை சட்டம் நிறைவேற்றி இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசை பத்தி நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு யோகித இருக்குதா அருகதை இருக்குதா குற்றங்கள் அதிகமாக நடக்குது பிரதமர் பேச நினைச்சா எங்கே போய் பேசணும் பாஜக கூட உத்தரவாதம் போய் தான் பேசணும் மணிப்பூர்ல போய் பேசுங்க இதை விட இன்னொரு கூத்து என்ன தெரியுமா ஜெயலலிதா ஆட்சியில குற்றமே நடக்கிறது சொல்லி அதிமுக தொண்டர்களையும் பிரதமர் ஏமாத்த பார்த்திருக்கிறார் குஜராத் மோடியா இந்த லேடியான்னு தமிழ்நாட்டில் ஊர் ஊரா போய் அம்மையார் ஜெயலலிதா கேட்டாங்க தெரியுமா அதெல்லாம் மறந்துடுச்சா இந்தியாவிலே அதிமுக அரசு தான் ஊழல் அதிகம் நடக்கக்கூடிய அரசு நீங்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசினாதான் ஞாபகம் இருக்கா இது எல்லாத்தையும் நீங்க ஒரு வேலை மறந்து இருக்கலாம் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க மாட்டாங்க வழக்கம் போல இந்த தேர்தலையும் பாஜகவுக்கு என்ன செய்யணுமோ அதை சிறப்பா செஞ்சு அனுப்பத்தான் போறாங்க தமிழ்நாட்டை அடிமைப்படுத்தணும் தான் காலந்தோறும் டெல்லியில நம்ம மேல படையெடுத்து வராங்க நாம பார்க்காத படையெடுப்பா நீங்க எத்தனை முறை வந்தாலும் எத்தனை துரோகிகள் அடிமைகள் அரசைகள் கோமாளிகள் கொலைகள் தமிழ்நாட்டை வீழ்த்த முடியாது உறுதியோடு சொல்றின் சொல்லி வட மாநில மக்களை ஏமாற்றி அவங்க வாழ்வாதாரத்தை அழிக்கிற உங்க டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெற்ற தோல்வியில் இருந்து எந்த பாடமும் கத்துக்காம மறுபடியும் கூட்டமான அதிமுக வந்து பாஜக வருது படத்தையும் அதிகாரத்தையும் காட்டி என்ன அடிமைகளாம் அண்ணா கலைஞர் போன்ற தமிழ் போராளிகளுடைய பரம்பரையில் வந்தவர்கள் நாம் மண் மொழி மானம் காத்திடும் எங்க ஈராயிரம் ஆண்டு போற தொடர்ந்துடுவோம் இருபத்தாறு தேர்தல் களமும் ஆரிய திராவிட போரின் மற்றொரு களம் தான் தமிழ் பண்பாட்டு அழிக்க நினைக்கிற இருக்கக்கூடிய அடிமைகளை எதிர்கொண்டு வெற்றியை உறுதி செய்யக்கூடிய இந்த அண்ணா பிறந்த அந்த காஞ்சி மண்ணில் இருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது கழக உடன்பிறப்புகளை கூட்டணி தோழர்களே தோழமை இயக்கத்தவர்களை உங்கள் பரப்புரையை இன்றே தொடங்குங்க ஐந்து ஆண்டுகளா நம்ம மக்களுக்கு செஞ்சுட்டு வர நலத்திட்டங்கள் தொடரணும்னா திராவிட மாடல் அரசு தொடரணும் உத்தரப்பிரதேசம் போல மணிப்பூர் போல தமிழ்நாடு வன்முறை ஆகாமல் தடுக்கப்படணும் திராவிட மாடல் அரசு தொடர கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க மொழிப்போர் தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம் பேரறிஞரை தந்த அண்ணாவின் காஞ்சியில இருந்து நான் உறுதியாக சொல்லுகிறேன் டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு என்றோக்கும் தலை குனியாது மீண்டும் சொல்லுகிறேன் டெல்லியின் ஆதிக்கத்திற்கு தமிழ்நாடு என்றும் தலைகுணியாது தீ பரவட்டும் வெல்வோம் ஒன்றாக நன்றி வணக்கம்